எவ்வளோ பேர் உங்கள் வீட்டில் நீங்கள் வளரும் பொழுது உங்களுடைய அம்மா சில ஆ, சாப்பாட்டு பொருட்களை இந்த ப்ரெஷர் குக்கரில் சமைச்சிருக்கிறத நீங்கள் கேட்டிருக்கிறீங்களா? ப்ரெஷர் குக்கர் பார்க்கணும், ப்ரெஷர் குக்கருடைய சத்தத்தை கேட்டிருக்கிறீங்களா? எனக்கு ஞாபகம் இருக்குது, சின்ன வயதில் வீட்டில் மத்தியானம் சாப்பாடு ஆயத்தமாகுன்றதற்கு ஒரு அறிகுறி என்பது அந்த அம்மாட்ட கேட்பேன், ஏம்மா இது உஷ் உஷ் உஷ்ஷுன்னு? இல்லை, அது சமைக்கும் பொழுது அவங்க சொல்லுவாங்க, இந்த சாப்பாடு ரெடி ஆகணும்னா நாலு விசில் வரணும் அப்படின்னுவாங்க. அப்படிதானேங்க? அல்ல, இந்த இதுக்கு மூணு விசில் வந்ததுன்னா இது ரெடி ஆயிடுச்சு, அல்ல அஞ்சு விசில் வந்ததுன்னா ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய வாழ்க்கைக்கு இதை நான் எப்படி பொருத்தமாக்க முடியும் என்றால், நம்ம தேவனுடைய பிரசன்னத்திற்குள் வரும் பொழுது அந்த உஷ்ஷுன்னு எல்லாவற்றையும் ஆண்டவருடைய பிரசன்னத்துல வைத்திடலாம். என்னங்க, அதான் சங்கீதக்காரர் பண்றாரு. எங்க வந்து புலம்புறாருன்னா ஆண்டவருடைய பிரசன்னத்துல தான் வந்து புலம்புறார். நம்ம பண்றது என்னங்க, எல்லார் இடத்துலையும் போய் புலம்புறோம், ஆண்டவருடைய பிரசன்னத்தை வந்து மௌனமா உட்காந்துக்கிறோம். ஆனா செய்ய வேண்டியது என்னன்னா, எங்க வந்து நம் வாயை திறந்து நம்ம மனதை கொட்டணும்னா தேவ பிரசன்னத்துல வந்து தேவ பிரசன்னத்துல, ஆண்டவரே எனக்கு தாங்க முடியல, இந்த பிரச்சனையை நான் மேற்கொள்வதற்கு எனக்கு எப்படி என்று வழி தெரியல ஆண்டவரே, நீர் எனக்கு நீங்கள் எழும்பணும், எனக்கு ஒரு வழியை உண்டாக்கணும், இந்த அற்புதத்தை செய்யணும் என்று தேவ பிரசன்னத்தில் வந்து நம் மனதை திறந்து அவருடைய பிரசன்னத்துல நாம் நம்முடைய பாரத்தை நம்முடைய கவலைகளை இறக்கி விட பழகிட்டோம் என்றால் அந்த தேவ பிரசன்னத்தில் ஒரு பரிமாற்றம் நடைபெறுகின்றது. அந்த பரிமாற்றம் என்னன்னா, நம்மளுடைய சாம்பலுக்கு பதிலாக தேவன் நமக்கு ஒரு அற்புதத்தின் அழகின் அற்புதமான அவருடைய செயலை துவங்க ஆரம்பிக்கின்றார். இன்று காலையில நம்ம பாடின பாடலும் அப்படிதான். எங்க எங்கெங்க நம்ம பாடுறோம்? புயலின் மத்தியிலிருந்து நாம் பாடுகின்றோம். நம் கம்பீரமாக நம் சத்தத்தை உயர்த்தி பாடுவது நம்மளுடைய மிக கடினமான போராட்டத்தின் நடுவிலிருந்து தேவனை உயர்த்தும் பொழுது அந்த இடத்தில் இந்த கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்கின்ற இந்த விலையேற பெற்ற வெகுமதி எங்கே நாம் பெற்றுக்கொள்றோம்னா தேவனுடைய பிரசன்னத்துல தான். இன்றைக்கு காலை உங்களை பார்த்து சொல்றேன், ஐயா அம்மா, நீங்க இன்றைக்கு காலையில ஒரு ஒரு சோர்வோடு, ஒரு ஏமாற்றத்தோடு, வருத்தத்தோடு இங்க வந்திருந்தீங்கன்னா நீங்க வந்த விதமாக திரும்பி செல்லணும்னு அவசியமே இல்லை. இந்த இடத்தில் ஒரு தெய்வீக பரிமாற்றம் நடக்கக்கூடிய ஒரு இடங்க. நீங்க உங்க பாரத்தை இந்த இடத்தில் வைத்து விட்டு இன்றைக்கு தேவனுடைய அற்புத சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் பெற்றுக்கொண்டு என்னுடைய தேவன் எனக்காக எழும்புவார், எனக்காக வழக்காடுவார் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த இடத்தை விட்டு நீங்கள் கடந்து செல்லலாங்க.